வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, வந்தே பாரத் ரயில்களுக்கான அறிவிப்பு அப்பப்போது வந்து கொண்டிருக்கிறது. கிட்டத்தட்ட 50க்கும் மேற்பட்ட வந்தே பாரத் ரயில்கள் இயங்கி கொண்டிருக்கிறது. தமிழகத்தை பொறுத்தளவு சென்னையில் இருந்து மைசூர், மைசூர்லேருந்து சென்னைக்கு 2 ரயில்கள், அதே மாதிரி கோயம்புத்தூருக்கு ஒரு ரயில் இயக்கப்படுகிறது, கோவையிலிருந்து பெங்களூருக்கும் ரயில் இயக்கப்படுகிறது. இது இல்லாமல் சென்னை திருநெல்வேலி ரயிலும் இயக்கப்படுகிறது. இது எல்லாமே பகல் நேரங்களில் இயக்கப்படக்கூடிய ரயிலாக இருக்கிறது. அதனால் சீட்டிங் மட்டும்தான் இருக்கும். ஆனால் கூடிய விரைவில் ஸ்லீப்பர் கிளாஸ் வந்தே பாரத் ரயில்கள் இயக்கப்படும் அப்படின்னு அறிவிப்பும் இருந்தது. அதற்கான தயாரிப்பு பணிகளும் ரொம்பவும் சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. அந்த பணிகள் எல்லாம் கிட்டத்தட்ட முடிவடையும் நிலையில் இருப்பதாக அறிவிப்பும் வந்தது. ஸோ எப்போ இந்த ஸ்லீப்பர் கிளாஸ் வந்தே பாரத் ரயில்கள் அறிமுகப்படுத்தப்படும் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? அதற்கு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக எந்த ஒரு புதிய ரயில் அறிமுகப்படுத்துவதற்கான வாய்ப்பு இருந்தாலும் அதற்கு முன்னாடி சோதனை ஓட்டம் அப்படின்னு ஒன்று நடத்துவாங்க. அந்த சோதனை ஓட்டம் நடக்க இருக்கிறது கூடிய விரைவில். அதுவும் குறிப்பாக மே அல்லது ஜூன் மாத இறுதிக்குள் நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தேர்தல் முடிவுகள் அப்படிங்கிறது ஜூன் 4ஆம் தேதி இருக்கிறதுனால கண்டிப்பாக இந்த மாதத்தில் அதற்கான சோதனை ஓட்டம் மே மாதத்தில் நடைபெறுவதற்கான வாய்ப்பு குறைவாகத்தான் பார்க்கப்படுகிறது. அப்படி பார்க்கும்போது ஜூன் மாத இறுதிக்குள்ளாக இந்த சோதனை ஓட்டமானது நடத்தப்படும். அந்த சோதனை ஓட்டம் வெற்றிகரமாக முடிக்கவும் படும். அதற்கு அடுத்து இந்த இரவு நேர படுக்கை வசதியுடன் கூடிய ஸ்லீப்பர் கிளாஸ் வந்தே பாரத் ரயில்கள் இயக்கப்படும் அப்படின்னு அறிவிப்பு இருக்கிறது. அப்படி முதல் ரயிலாக எந்த ரூட்ல இந்த வந்தே பாரத் ரயில்கள் இயக்கப்படும் அப்படின்னு கேள்வியும் இருக்கிறது. பெரும்பாலும் நாடு முழுவதும் பல்வேறு வந்தே பாரத் ரயில்கள் இயக்கப்பட்டாலும் கூட இந்த ஸ்லீப்பர் கிளாஸ் வந்தே பாரத் ரயில்கள் ஆரம்பிக்கப்பட இருப்பது என்னவோ புதுடெல்லியிலிருந்து தான் ஆரம்பிக்கப்பட இருக்கிறது. புதுடெல்லியிலிருந்து முக்கியமான 2 நகரங்களை இணைக்கும் விதமாக 2 ரயில்கள் தனித்தனியே இயக்கப்பட இருக்கிறது அப்படிங்கிற தகவலும் இருக்கிறது. அதற்காக இந்த சோதனை ஓட்டம் முடிந்த ஜூன் மாதத்திற்கு பிறகு ஜூலை அல்லது ஆகஸ்ட் மாதத்திற்குள் அந்த ஸ்லீப்பர் கிளாஸ் வந்தே பாரத் ரயிலுக்கான அறிவிப்பு அப்படிங்கிறது இருக்கும். ஆகஸ்ட் மாதத்திற்குள்ளாக அந்த ரயிலானது முழுமையாக தன்னுடைய பயணத்தை தொடங்கிவிடும் அப்படிங்கிற மாதிரியான தகவல் எல்லாம் இருக்கிறது. அது எந்த ரூட்டு அப்படின்னு தெரிஞ்சுக்க நீங்களும் காத்திருப்பீங்க, நானும் சொல்லிடணும் இல்லையா? டெல்லியில இருந்து ஆரம்பிக்கக்கூடிய அந்த முதல் ரயிலானது மும்பை வரைக்கும் இயக்கப்படும். அதே நேரத்தில் டெல்லியிலிருந்து ஹவுரா, கொல்கத்தா வரைக்கும் ரயில் ஆனது இயக்கப்படும் அப்படின்னு அறிவிப்பு இருக்கிறது. இது மட்டும் இல்லாமல் இன்னும் பல்வேறு ரயில்கள் தொடர்ந்து தயாரிக்கப்பட்டு பல்வேறு நகரங்களுக்கு அனுப்பப்படும் அப்படின்னும் இருக்கிறது. இப்போதைக்கு மும்பையும் கொல்கத்தாவும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரியான தூரம் அப்படிங்கிறதுனால இந்த ரயிலானது அறிமுகப்படுத்த இருக்கிறது. சென்னை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா தூரம் இன்னும் கொஞ்சம் அதிகம்.
ஏன் இன்னும் கொஞ்சம் அதிகம்னாலும் பயணிகள் பயன்பாடு அதிகமாகத்தான் இருக்கிறது அப்படின்னு கேட்கலாம். கண்டிப்பாக சென்னைக்கும் டெல்லிக்குமான வந்தே பாரத் ஸ்லீப்பர் வண்டியும் கண்டிப்பாக இயங்கும். ஏன்னா தயாரிக்கிறதே சென்னையில் தானே. ஸோ இப்படி ஒவ்வொரு ரயிலாக வர இருக்கிறது. ஆனால் முதலில் அறிமுகப்படுத்தப்பட இருப்பது டெல்லிக்கும் மும்பைக்கும், டெல்லிக்கும் ஹவுராவுக்கும் இடையே மட்டும்தான் அறிமுகப்படுத்தப்பட இருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. நாமும் ஆசைப்படுவோமே சென்னைக்கும் கூடிய விரைவில் வரும்னு. அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுவோம். நன்றி, வணக்கம்.